ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 10/6/1972. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சூட்சம அபிமானம் மற்றும் அறியாத நிலை. சூட்சம அபிமானம் மற்றும் அறியாத நிலை. தற்சமயம் நாலா புறங்களிலும் உள்ள முயற்சியாளர்களின் முயற்சியில் முக்கியமாக இரண்டு விஷயங்களின் பலகீனம் மற்றும் குறை தென்படுது. அந்த குறையின் காரணத்தினால அதிசயமாக என்ன காண்பிக்க வேண்டுமோ அதை காண்பிக்க முடியறதில்லை. அந்த இரண்டு குறைகள் எது? ஒரு பக்கம் அபிமானம், இன்னொரு பக்கம் அறியாத நிலை. இந்த இரண்டு விஷயங்களுமே முயற்சியை தொய்வாக ஆக்கிடுது. அபிமானம் கூட மிக சூட்சமமான ஒன்று. அபிமானத்தின் காரணத்தினால யாராவது ஏதாவது கொஞ்சம் முன்னேற்றத்திற்காக ஈஷாரா கொடுத்தாங்க அப்படின்னா சூட்சமத்தில் அதனை சகித்து கொள்ள முடியாத உணர்வுகள் வந்துடுது. மேலும் இவர் இதை ஏன் சொன்னார் அப்படிங்கிற அந்த எண்ணமும் வந்துடுது. இதைத்தான் சூட்சம ரூபத்தில் அபிமானம் அப்படின்னு சொல்லப்படுது. யாராவது கொஞ்சம் ஈஷாரா, அதாவது ஜாடை மாடையாக கொடுத்தாங்க அப்படின்னா அந்த ஈஷாராவை தற்சமயம் மற்றும் எதிர்காலம் இரண்டிற்குமான முன்னேற்றத்திற்கான வழி அப்படின்னு புரிஞ்சு அந்த ஈஷாராவை உள்ளடக்கி மற்றும் தன்னுள் சகித்து கொள்ளும் சக்தியை நிரப்பும் பயிற்சி இருக்கணும். சூட்சமத்தில் கூட உள் உணர்வில் மற்றும் திருஷ்டியில் ஏன் எப்படி நடந்தது ஆகியவைகளினால் குழப்பம் உருவாகுது அப்படின்னா இதையும் ஆத்ம அபிமானியின் நிலை என்று சொல்ல மாட்டோம். எப்படி மகிமையை கேட்கக்கூடிய நேரம் உள் உணர்வு மற்றும் பார்வையில் அந்த ஆத்மாவுக்காக அன்பினுடைய பாவனை இருக்குதோ அதே மாதிரி ஒருவேளை யாராவது அறிவுரையாக, அதாவது ஈஷாராவாக மறைமுகமாக சொல்கிறாங்க அப்படின்னா அதில் கூட இந்த ஆத்மா எனக்காக நற்சிந்தனை செய்பவர் என்ற அதே ஆத்மாவின் பொருட்டு உங்களுக்கும் அதே மாதிரி அன்பினுடைய நற்சிந்தனையின் பாவனை எழுதுன்னா அந்த நிலையைத்தான் ஆத்ம அபிமானி அப்படின்னு சொல்கிறது.
ஒருவேளை ஆத்ம அபிமானி இல்லை அப்படின்னா வேறு வார்த்தைகளில் அபிமானம் அப்படின்னு சொல்வோம். எனவே அவமானத்தை சகித்து கொள்ள முடியல மற்றும் இன்னொரு பக்கம் முற்றிலும் அறியாமை. இந்த காரணம் கூட அநேக விஷயங்களில் ஏமாற்றத்தை கொடுக்குது. சிலர் தன்னை காப்பாற்றுவதற்காக கூட அறியாதவராக ஆகிறாங்க. சிலர் உண்மையாகவே அறியாதவராக ஆகிறாங்க. அப்படி இந்த இரண்டு விஷயங்களுக்கு பதிலாக எதன் மூலம் அபிமானம் முற்றிலும் அழிஞ்சிருதோ அந்த சோமானம் மற்றும் பணிவு ஆகிய இந்த இரண்டு விஷயங்களையும் தாரணை செய். மனதில் சோமானத்தினுடைய நினைவு இருக்கணும், கூடவே வார்த்தையில் செயல்களில் பணிவான நிலை இருக்குதுன்னா அந்த அபிமானம் அகன்று போயிடும். ஃபிலாசபர் அதாவது தத்துவ ஞானியாக ஆயிட்டார், ஆனால் ஆன்மீகமானவராக ஆகலை. அதாவது ஸ்பிரிட்டு, அதாவது ஆர்வம் வரலை. ஆனால் யார் ஆத்மீக நிலையில் ஆத்மீக குஷியில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் ஆன்மீகமானவர் அப்படின்னு சொல்ல முடியும். யார் ஆத்மீக நிலையில் ஆத்மீக குஷியில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் ஆன்மீகமானவர் அப்படின்னு சொல்ல முடியும். இன்றைய நாட்களில் ஃபிலாசபர்கள் அதிகமாக தென்படுறாங்க, ஆனால் ஆன்மீக சக்தி குறைவாக இருக்குது. ஸ்பிரிட் அதாவது ஆவி ஒரு நொடியில் எதிலிருந்தும் எதுவாகவும் செய்து காண்பிக்க முடியும், எதிலிருந்தும் எதுவாகவும் ஆக்கி காண்பிக்க முடியும். எப்படி மந்திரவாதி ஒரு நொடியில் எதை எதையாக மாற்றி காண்பிக்கிறார், அதே மாதிரி ஸ்பிரிச்சுவல் மனிதர்கள் அதாவது ஆன்மீக மாணவர்களிடத்துல காரியத்தினுடைய சித்தி அதாவது வெற்றி வந்துடுது. அவங்கள்ட்ட கைகளுடைய சித்தி இருக்குது. இது ஒவ்வொரு காரியம் ஒவ்வொரு எண்ணத்தில் சித்தி சொரூபம். சித்தி எப்படின்னா பிராப்தி. விஷயங்களை கூறுவது மற்றும் கேட்பது என்பதை மட்டும் ஃபிலாசபி அப்படின்னு சொல்லப்படுது. ஃபிலாசபியினுடைய பிரபாவம் அற்ப காலத்துக்காக ஏற்படுது. ஸ்பிரிச்சுவாலிட்டியினுடைய பிரபாவம் நிரந்தரமாக ஏற்படுது. அப்படி இப்பொழுது தன்னுள் காரியத்தினுடைய சித்தியை பிராப்தி செய்வதற்காக ஆன்மீகத்தை கொண்டு வரணும். அறியாதவர் ஆவதற்கான அர்த்தம் என்ன அப்படின்னா, என்ன கேட்குறாங்களோ அதை சொரூபத்தில் கொண்டு வர்றது இல்லை. யார் தன்னுடைய படிப்பின் சொரூபத்திலிருந்து கற்பிக்கிறாங்களோ அவரைத்தான் தகுதியான ஆசிரியர்னு சொல்கிறது.
அவங்களுடைய சொரூபமே படிப்பு நிறைந்ததாக இருக்கும். அவருடைய பார்வை, நடத்தை கூட யாருக்கும் படிப்பினையை கொடுக்கும். எப்படி சாக்கார பாபாவின் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு காரியமும் கற்றுக் கொடுப்பவரின் ரூபத்தில் நடைமுறையில் பார்த்தீங்க. இதைத்தான் வேறு வார்த்தையில் சரித்திரம், அதாவது நடைமுறை ஒழுக்கம் அப்படின்னு சொல்கிறீங்க. யாருக்காவது வாய்மொழி மூலமாக கல்வி கொடுப்பதோ பொதுவான விஷயம். ஆனால் அனைவரும் அனுபவத்தையே விரும்புகிறாங்க. தன்னுடைய உயர்ந்த காரியம் உயர்ந்த எண்ணத்தினுடைய சக்தி மூலம் அனுபவம் செய்விக்க வேண்டும். நல்லது. மனதில் சோமானி நினைவு இருக்கணும், சொல் செயலில் பணிவு இருக்கணும். அப்போ அபிமானம், அதாவது கர்வம் முடிந்து போகும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.